வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Jacob fatu ரத்த வாந்தி எடுத்து அதுலேயும் பல்லெல்லாம் உடஞ்ச மாதிரி காட்டினாங்க. ஆனால் அந்த செக்மெண்ட்டை பற்றியும் drew McIntyre நெக்ஸ்ட் ஸ்டோரியை பற்றியும் எதுக்காக புதிய சாம்பியனை இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் உருவாக்குனாங்க மற்றும் இன்றைக்கான ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி நீ வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட்டை காட்டியிருப்பாங்க. அதில் நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ப்ரீட்டி டெட்லிஸ் இருக்கிற அவர் பேர் வந்து வில்லியம் தானே. அவர் பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டை எட்டி பார்த்துட்டே இருந்திருப்பார். ஸோ வில்லியம் ஒருத்தர் தான் Jacob fatu யார் அட்டாக் பண்ணா அப்படிங்கிறதுக்கு சாட்சி. அதில் Jacob fatu வாயிலிருந்து பயங்கரமாக ரத்தம் வந்த மாதிரியும் அவருடைய வாயில் இருக்கிற எல்லா பல்லுமே உடஞ்ச மாதிரியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பல் உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக யாரோ அட்டாக் பண்ணியிருக்கிறான். ஸோ Jacob fatu இதுக்கப்புறமா பல நாட்கள் நம்ம ரிங்கில் பார்க்க முடியாது. அடிச்சடியில் காலில் அடி, இடுப்பில் அடி, மண்டையில் அடி, அண்ட் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு நாலஞ்சு பல்லு சதறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்கிறாங்க. ப்ரோ ஸ்கிரிப்டான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் ப்ரோ, இது ஸ்கிரிப்டு தான். டபிள்யூ எதற்காக இப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. நான் சமீபத்தில் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குதா? Jacob fatu பலவிதமான இன்ஜுரிஸ் இருக்குது. கண்டிப்பாக சில இன்ஜுரிஸ்க்கு சர்ஜரி பண்ணாட்டாலும் ரெஸ்ட் எடுத்து ஆகணும், ஃபிசியோதெரப்பி மற்றும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இமீடியட்லி சரியாகணும்னா சர்ஜரி பண்ணி ஆகணும். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் Jacob fatu மாட்டிட்டார். ஸோ Jacob fatu சில நாட்கள் டபிள்யூக்கு வரமாட்டார். அப்போது வராததை எப்படி காட்டணும்? ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே. சாரி, நான் சில நாட்கள் சொல்லிட்டேன், சில பல மாதங்கள் வரமாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதாவது இன்ஜுரி ஆகிட்டு இன்ஜுரியில் அவர் வந்து டபிள்யூ விட்டு போயிட்டார் அப்படின்னு தானே காட்டணும். ஸோ அவருக்கு ஃபேக் இன்ஜுரியை உருவாக்கிட்டாங்க. drew McIntyre-க்கும் ஜேஃப Jacob fatu இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் மேட்ச் நடக்கிறதுக்கு Jacob fatu அதுக்கு கூட ரெடி ஆகலையா. ஏன்னா இன்ஜுரி டெவலப் ஆகிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். Jacob fatu இன்ஜுரியோட சண்டை போடுறது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இன்ஜுரியோட சண்டை போட்டு இன்ஜுரி டெவலப் ஆகிட்டுனா டபிள்யூபிள்யூக்கு தான் நஷ்டம். டபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் கிளைம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அவங்க தான் நிறைய நாள் பார்த்தீங்கன்னா Jacob fatu W வர முடியாமல் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல. அதனால தான் எந்த வம்புத்துமும் வேண்டாம்னு சொல்லிட்டு Jacob fatu ரெஸ்ட்டில் எடுக்க விட்டுருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ காய்ஸ், இது drew McIntyre தான் அட்டாக் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா drew McIntyre நான் தான் அட்டாக் பண்ணேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லலை. Jacob fatu அடி வாங்கினதை பார்த்த ஒரே ஆள் அந்த வில்லியம் அப்படிங்கிறது தான். நம்ம ப்ரீடி லேடிஸில் இருக்கார்ல, அவர் மட்டும்தான் Jacob fatu யார் அடித்தா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தார். மூளையில் சிரிச்சுட்டு இருந்தார். ஸோ வரும் வாரங்களில் Jacob fatu யார் அடித்தா அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம், சொல்லாமல் கூட போகலாம். ஏன்னா Jacob fatu இனி எப்போ வருவார் அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த மூமெண்ட்டை முழுக்க முழுக்க டபிள்யூ ஸ்கிரிப்டுக்காக உபயோகப்படுத்திட்டாங்க.
இப்போ Jacob ஃபாட்டுவை நம்ம நோக்கத்தில் பார்க்கும்போது யார் அடித்தா நினைப்போம்? கண்டிப்பாக அது drew McIntyre தான் அட்டாக் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் drew McIntyre அட்டாக் பண்ணதை நமக்கு நேரடியாகவே டபிள்யூ காட்டியிருக்கலாம். எதுக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக Jacob ஃபாட்டுவை பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணது யாருன்னு தெரியாமல் காட்டினாங்க அப்படின்னு தான் தெரியலை. நான் ஆல்ரெடி சொன்னது தான், Jacob fatu அடி வாங்கி கடந்ததை பார்த்த ஒரே ஆள் வில்லியம்ஸு. ஸோ ஒரு ஹிண்டிங்காக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அவர் இது எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கும்போது கூட வாயில கையில் கை அடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ drew McIntyre தான் அட்டாக் பண்ணாதா அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபை இல்லை. drew McIntyre இதை பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுக்கிட்டாரு. அதாவது எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா, Jacob ஃபாட்டுக்கு வர முடியாதுல்ல, அப்போது என்ன வந்து இந்த மேட்சோடைய வெற்றியாளராக நீ வந்து கன்ஃபார்ம் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டபிள்யூயும் பார்த்தீங்கன்னா drew McIntyre கன்ஃபார்ம் பண்ண இடத்துல drew McIntyre சொல்லியிருப்பார், அந்த கண்டெண்டரே நான் தான், என்ன வீழ்த்துட்டு நீ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்ஸ் சாம்பியனுக்கான சாம்பியன் ஆய இது சாம்பியன்ஷிப் மேட்ச் கிடையாது, வின் பண்ணிவிட்டு என் கூட சாம்பியன்ஷிப் ஆகும்போது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவம் அதிகமாகவே பட்டார்னு நினைக்கிறேன். கோபத்தின் விளைவாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் பெல்ட் எடுத்தே drew McIntyre அட்டாக் பண்ணிட்டார். ஸோ டிஸ்குவாலிஃபை முறையில் drew McIntyre வெற்றி பெற்றார். ஸோ கோடி ரோட்ஸுக்கும் drew மாக்கிண்டருக்கும் Saturday night main November ஒன்றாம் தேதி அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதுவும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, சத்தியமாக நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல. அதெல்லாம் சோலோ சிக்காவா சோலோ சிக்காவா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போன வாரம் சினுஸ்கே நாக்கமோராக்கும் சாமி ஜெயனுக்கும் நடந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் தான் வந்தார். ஸோ நான் வந்து என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக இந்த தடவையும் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக தான் வருவார் அப்படின்னு. பட் ஆனால் டேக் டீம் சாம்பியன்ஷிப் வேணும் அப்படின்னு சொல்லி வந்தது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலி டோட்டலாக எங்கள் டீமுக்கு டைட்டில் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சாமி சைன் ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருப்பார். அதுக்கு சோலோ சிக்காவை தான் வருவார் அப்படின்னு நினச்சேன். பட் நான் அவர் வரல, அது ஏன் அப்படின்னு தெரில. அதே நேரத்தில் நம்ம இச்சியோ டிராகனோவா இருக்கார்ல, அவர் வந்து இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் ஸ்மாக்டவுனுக்கு சர்ப்ரைஸ்லேயே ரிட்டர்ன் ஆயிருப்பார். இஜியோ டிராகனோவாக்கு டபுள்யூல எப்படி இன்ஜுரி ஏற்பட்டதுங்க. இன்ஜுரி ஏற்பட்டதுனால பல நாட்கள், பல நாட்கள்னு சொல்கிறத விட பல மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா டபிள்யூ பக்கம் வராமல் இருந்தார். அதான் சொன்னோம்னா கைஸ், சர்ஜரி அப்படின்னு ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக இயர்லி கிட்ட வர முடியாது. பியாம் கப்லருக்கெலாம் கையில் ஒரு விரல் தான் அடிபட்டுருக்குது. அந்த ஒத்த விரலுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் வர முடியல. ஏன்னா சர்ஜரி க நம்ம எலும்பை உடச்சி ஒட்டி சேர்த்துட்டாங்கனாலே சர்ஜரி அப்படின்னு பேர் வந்துட்டாலே ஒன்றரை வருஷம் வர முடியாது. ஷார்லட் ஃப்ளேர்லாம் ரெண்டு வருஷம் ரெ ரெஸ்ட் எடுத்தாங்க. ரேண்டியர்லாம் ரெண்டு வருஷம் ரெஸ்ட் எடுத்தார். ஸோ அந்த மாதிரி தான் Jacob ஃபாட்டுக்கு இன் சர்ஜரி ஆனால் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்சை பொறுத்த வரைக்கும் இஜியோ டிராகனோவா சர்ஜரி முடிச்சு வந்தார். சாமி ஜெயினுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப் நல்லாவே இருந்தது.
போரிங் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்சு விடுறது, அது ஓப்பன் சேலஞ்சில் நியூ மெம்பர்ஸை தேர்ந்தெடுக்கிறது, அவங்க வந்து நியூ சாம்பியன் ஆகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ சாமி சைன் இந்த தடவை ஓப்பன் சேலஞ்சை விடும்போது நானும் சோலோ சிக்காவாக தான் வருவார்னு பார்த்தேன். பட் ஆனால் இஜியோ டிராகனோவா வந்தது நல்லா இருந்தது. தலைவன் வரும்போதும் பார்த்தீங்கன்னா நெ அவருடைய நெக்கில் ஒரு புது டேட்டு குத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி கழுத்தில் டேட்டூலாம் குத்துனதில்லை, இப்போ டேட்டு குத்திருக்காரு. ஓப்பனிங் மேட்சே நல்லா கொடுக்கணும்னு சொல்லி சாமி சைன் கூட்ட கொடுத்தாங்க. ஓகே, பட் ஆனால் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா இவரை சாம்பியன் ஆக்கிட்டாங்க. இது ஒரு ஹை புஷ் தான் கண்டிப்பாக. ஏன்னா ரிட்டர்ன் ஆகிற ஒரு ரெஸ்லரை ஒரு சாம்பியன் ஆக்குற விஷயம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். டபிள்யூபிள்யூல ஒரு மிட்கார்ட் சாம்பியன் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் க்யூவில் இருக்கிறாங்க. ஆனால் இஜியோ டிராகனோவுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து வந்த உடனே அந்த வாய்ப்பை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி நியூ டபிள்யூடபிள்யூ யுனைடெட் சாம்பியன் ஆயிருந்தார் சாமி சைனை வீழ்த்தி. ஸோ இது ஒரு ஹை புஷ். மற்றும் இவருக்கு எப்படி சாம்பியன்ஷிப் ரைடிஜனை கொண்டு போகிறான்னு பார்ப்போம். நம்ம சாமி சைன் மாதிரி யுனைடெட் சாம்பியன்ஷிப் ரேஜினை நல்லா கொண்டு போகிறாரா இல்லாட்டி எப்படி சொதப்புறாருன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக இப்போ சாமி சைன் ராக்கு தேவைங்க. ஏன்னா பிளட் லைன் ஸ்டோரியில் அவரும் இருந்தால் நல்லாயிருக்கும். ரா பிராண்டுக்கு போவாரா அப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா அஃபிஷியலி ஸ்மாக் டவுன் பிராண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இவ்வளோ நாள் யுனைடெட் சாம்பியன் இருந்தார், ரா பக்கம் போவாரான்னு தெரில. ஆனால் அஃபிஷியலி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப் அவர்கிட்ட இருந்து போயிட்டு பிளட் லைன் ஸ்டோரிக்கு அவர் தேவைப்பட்டார்னா ரா பிராண்டு பக்கம் போகலாம். சாமி சைனுடைய யுனைடெட் சாம்பியன் நாட்கள் வெறும் நாற்பத்தி ஒம்பது நாளில் முடிஞ்சிருச்சு. யூஎஸ் சாம்பியன்ஷிப் நாற்பத்தி ஒம்பது நாள் வச்சு ஏழு தடவை டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய விஷயம். இந்த ஏழு தடவை அப்படிங்கிறது Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்தில் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு சமம். சாமி சைன் நாற்பத்தி ஒம்பது நாள்லேயே சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணிட்டாரு. கோடி ரோட்ஸ் ஒன்றரை வருஷம் சாம்பியன் இருந்தா, ஒரு வருஷம் சாம்பியனாக இருந்தார்ல, அந்த நாட்களில் வெறும் ஏழு நாள் தான் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணார். இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும்னா டாமினிக் மிஸ்டரி அளவுக்கு இஜோட சாமி சைனும் இருந்திருக்காரு, ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்போ சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டார். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.